அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
22 நிர்வாக மாவட்டங்கள் தேசிய அனர்த்த இடப்பரப்பாக அறிவிப்பு. அனர்த்தங்களுக்குள்ளான மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க தொடர்ந்தும் சர்வதேசத்தின் மனிதாபிமான உதவிகள். இலங்கையை கட்டியெழுப்ப ஆப்பிள் நிறுவனத்திடமிருந்தும் உதவி. அனர்த்தங்களினால் துண்டிக்கப்பட்ட தொலைபேசி இணைய தொடர்புகளை நாளை வழமைக்கு கொண்டு வர நடவடிக்கை. தரைவழி, கடல் வழி, வான் மார்க்கம் ஊடாக தொடர்ந்தும் நிவாரணம். சக்தி சிரச நிவாரண யாத்திரை 6வது நாளாகவும் தொடர்கிறது. அனர்த்தங்களினால் 95 வீதிகளில் போக்குவரத்திற்கு தடை. கொழும்பு காண்டி வீதி மீள திறக்கப்பட உள்ளது. பிரதான மார்க்கங்களூடான ரயில் போக்குவரத்து தொடர்ந்தும் பாதிப்பு. அம்பேபுச வரையில் ரயில் போக்குவரத்தை மட்டுப்படுத்த நடவடிக்கை. அனர்த்தங்களில் உயிரிழந்தவர்களுக்கு பாராளுமன்றத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி.
தொடர்பான விரிவான செய்திகள். நிலவும் கடும் மழையுடனான வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை தேசிய அனர்த்த இடப்பரப்பாக பிரகடனப்படுத்தி அரசாங்கத்தினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 2010ஆம் ஆண்டின் 19ஆம் இலக்க இறப்புகளின் பதிவு தற்காலிக ஏற்பாடுகள் சட்டத்தின் 11ஆம் பகுதியின் 9ஆம் பிரிவுக்கு அமைய இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
டித்வா சூறாவளியின் தாக்கத்தினால் ஏற்பட்ட மண் சரிவு, வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட தேசிய அனர்த்த இடப்பரப்பாக 22 நிர்வாக மாவட்டங்கள் பெயரிடப்பட்டுள்ளன. கண்டி நிர்வாக மாவட்டம், நுவரெலிய நிர்வாக மாவட்டம், பதுளை நிர்வாக மாவட்டம், குருநாகல் நிர்வாக மாவட்டம், மாத்தளை நிர்வாக மாவட்டம், கேகாலை நிர்வாக மாவட்டம், கம்பஹா நிர்வாக மாவட்டம், முல்லைத்தீவு நிர்வாக மாவட்டம், அனுராதபுரம் நிர்வாக மாவட்டம், கொழும்பு நிர்வாக மாவட்டம், யாழ்ப்பாணம் நிர்வாக மாவட்டம், புலனறுவ நிர்வாக மாவட்டம், மன்னார் நிர்வாக மாவட்டம், புத்தளம் நிர்வாக மாவட்டம், ரத்னபுரி நிர்வாக மாவட்டம், மொனராகலை நிர்வாக மாவட்டம், மட்டக்களப்பு நிர்வாக மாவட்டம், அம்பாறை நிர்வாக மாவட்டம், திருகோணமலை நிர்வாக மாவட்டம், கிளிநொச்சி நிர்வாக மாவட்டம், வவுனியா நிர்வாக மாவட்டம், களுத்துறை நிர்வாக மாவட்டம் குறித்த 22 நிர்வாக மாவட்டங்களை தேசிய அனர்த்த இடப்பரப்பாக பெயரிடப்பட்டுள்ளன.
டித்வா புயலினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் 465 பேர் இதுவரையில் உயிரிழந்துள்ளனர். மேலும் 366 பேர் காணாமல் போயுள்ளனர். சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட 15,58,919 பேருக்கு நிவாரணங்களை வழங்கும் நடவடிக்கை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. 2,32,752 பேர் கடும் மழையுடனான வானிலையினால் இடம்பெயர்ந்துள்ளனர். குறித்த தரப்பினர் 1433 பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட சில பகுதிகளை அண்மித்து ஆபத்தான சவால்கள் நிறைந்ததாக கடந்த சில நாட்கள் அமைந்திருந்தன. இந்த புயலினால் பதுளை, கண்டி, கொத்மலை, கம்பளை ஆகிய பகுதிகளில் பாரிய அளவிலான சேதங்கள் பதிவாகியிருந்தன. இது தொடர்பான தகவல்களை இதற்கு முன்னர் நாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வழங்கியிருந்தோம். முப்படையினர் போலீசாரின் தலையீட்டுடன் குறித்த பகுதிகளுக்கு செல்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதோடு நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினரும் அவர்களோடு இணைந்து குறித்த பகுதிகளுக்கு விரைந்திருக்கின்றனர்.
இது கலகா பல்லே தெல்தோட்ட பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு. இந்த கிராமத்தில் இருந்த சுமார் 20 வீடுகள் இந்த மண் சரிவில் முழுமையாக புதையுண்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார். கிராமத்தில் இருந்த பஸ் ஒன்றுக்கு ஏற்பட்ட நிலையே இது. எத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. இது கலஹா நில்லம்ப குருசந்தி பிரதேசம். இந்த கிராமத்தில் ஏற்பட்ட மண் சரிவினால் அங்கு வசித்த அப்பாவி மக்கள் மண்ணில் புதையுண்டனர். முப்படையினர் போலீசார் இணைந்து அவர்களை மீட்கும் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றனர். இந்த கிராமத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் இதுவரை தகவல்கள் இல்லை. இது நாவலப்பிட்டிய பரகல பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு. கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட மண் பாறைகள் சரிவினால் இந்த கிராமத்தில் 65 குடும்பங்களை சேர்ந்த 250 பேர் அனர்த்தத்துக்கு உள்ளாகியுள்ளனர். துரதிருஷ்டவசமாக 13 பேர் இதில் உயிரிழந்துள்ளனர். இதுவரையில் 8 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. 5 பேர் காணாமற் போயுள்ளனர். முப்படையினர் போலீசாரின் பங்களிப்புடன் காணாமற் போனோரை தேடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழை காரணமாக மன்னார் மாவட்டத்தின் சில பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதாக அங்கிருக்கின்ற எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
மன்னார் நானட்டான் செயலக பிரிவிற்குட்பட்ட அருகம்குண்டு, மடுக்கரை ஆகிய பகுதிகள் கடந்த 4 நாட்களாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறித்த பகுதியில் உள்ள வீதிகளுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதுடன் அத்தியாவசிய தேவைகளுக்காக படகுகளூடான போக்குவரத்து முன்னெடுக்கப்படுகின்றது. இதனிடையே வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் குறித்த பகுதிகளை பார்வையிடுவதற்காக நேற்று சென்றிருந்தார்.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் 25 மாவட்டங்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான தகவல்களை தற்போது பார்ப்போம்.
கலாஓயாவை அண்மித்த பிரதேசங்களில் ஏற்பட்ட பேரழிவே இது.
කො? ආ ඕනේ.
கண்டி பக்வில கபரகல பகுதியில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளதுடன் வீதியில் மண் சரிவும் ஏற்பட்டுள்ளது.
ඔව්.
இதேவேளை 2 நாட்களாக வெள்ளத்தில் சிக்கொண்டிருந்த சோமாவதி புனித பூமியில் உள்ள யானை சோமாவதிக தேசிய வனவிலங்கு அதிகாரிகளினால் அந்த இடத்திலிருந்து நேற்று பிற்பகல் இவ்வாறு நீக்கப்பட்டது.
ඕමයි එන්න ඕමයි ඕමයි ආන් හරි ආන් ඕමයි ඕමයි එන්න එන්න යා යා ආවදා ආ එන්න එන්න ඕමයි ඕමයි ආ ආ ඕමයි ඕමයි.
අඩිය තියෙන කොහොමද හැඩපාරත් වැඩිනේ මචං මේකේ ඒකෙන්
இதனிடையே சோமாவதி ரஜமகாவிகாரையை அண்மித்து யானை ஒன்று வெள்ளத்தில் சிக்கியிருந்தது.
டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட நாட்டு மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக சர்வதேசத்திலிருந்து தொடர்ச்சியாக மனிதாபிமான உதவிகள் கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. அதன் ஒரு கட்டமாக ஐக்கிய அரபு ராஜ்யத்திலிருந்து மேலும் 2 விமானங்கள் மனிதாபிமான உதவிகளோடு நாட்டை வந்தடைந்துள்ளன.
இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்படும் மீட்புப் பணிகள், நிவாரணப் பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக ஐக்கிய அரபு ராஜ்யத்திலிருந்து மனிதாபிமான உதவிகளுடன் 2 விமானங்கள் நாட்டை நேற்றிரவு வந்தடைந்தன. C-17 விமானத்தில் மீட்புப் பணிகளுக்கான 2 படகுகள், தேடுதல் பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் K9 வகை 4 நாய்கள், டபுள் கேப் SUV வகை மீட்பு வாகனம், ட்ரக் வாகனம் மற்றும் 35 பேரை ஏற்றிய விசேட நவீன தேடுதல் மற்றும் மீட்புக் குழுவினர் உள்ளிட்ட அத்தியாவசிய சிகிச்சை உபகரணங்களும் நாட்டை வந்தடைந்தமை விசேட அம்சமாகும். கொழும்பில் உள்ள ஐக்கிய அரபு ராஜ்ய தூதுவர் கலீத் நசீர் அல் அமேரி மற்றும் எமிரேட்ஸ் நிவாரண குழுவின் தலைவர் டாக்டர் ஹமூத் அல் அஃபோரியினால் இந்த நிவாரணங்கள் உத்தியோகபூர்வமாக இலங்கை அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டன. இலங்கை அரசாங்கம் சார்பில் வெளிவிவகார அமைச்சின் மத்திய கிழக்கு பிரிவின் உதவி பணிப்பாளர் இஷாரா டி சில்வா மற்றும் தினுஷிகா தசநாயக் ஆகியோர் குறித்த நிவாரணங்களை பெற்றுக் கொண்டனர். நேற்று மற்றும் நேற்று முன்தினம் ஐக்கிய அரபு ராஜ்யத்திலிருந்து மனிதாபிமான உதவிகளை ஏற்றிய 2 விமானங்கள் நாட்டை வந்தடைந்ததுடன் இந்த நெருக்கடியான அவசர நிலையின் போது ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் ஒத்துழைப்பிற்கு இலங்கை அரசாங்கம் தமது நன்றிகளை தெரிவித்துள்ளது.
இலங்கை அடங்கலாக அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட ஆசிய நாடுகளுக்கு நிவாரணம் வழங்க ஆப்பிள் நிறுவனம் தீர்மானித்துள்ளது.
ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் தனது எக்ஸ் பக்கத்தில் இது தொடர்பிலான அறிவித்தலினை வெளியிட்டுள்ளார். இலங்கை, தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியாவிற்கே இவ்வாறு நிவாரணம் வழங்கப்படவுள்ளதாக ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். புயலினால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ள இந்த நாடுகளுக்கு நிவாரணம், கட்டுமான உதவிகள் வழங்கப்படவுள்ளதாகவும் ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை ஜாயில பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இலங்கை விமானப்படையினரும் இந்திய விமானப்படையின் வைத்திய குழாமினரும் விசேட வைத்திய முகாம் ஒன்றை நடத்தி வருகின்றனர். அதனூடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. இலங்கை விமானப்படையின் விமான நடவடிக்கைகளுக்கு மேலதிகமாக நிலத்தில் முன்னெடுக்கப்படும் மீட்பு பணிகளூடாக நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்தல், பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உணவு, அத்தியாவசிய பொருட்களை வழங்குதல் மற்றும் மக்களின் வாழ்க்கையை மீண்டும் வளமைக்கு கொண்டு வருதல் போன்ற நடவடிக்கைகள் நாடளாவிய ரீதியில் விமானப்படையினரால் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து நாட்டுக்கு வந்த தேசிய பேரிடர் மீட்பு படை கொச்சிக்கடை, பதுளை ஆகிய பகுதிகளில் இலங்கை விமானப்படையோடு இணைந்து தமது நிவாரணப் பணிகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றது. இதேவேளை தேசிய அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு சமைத்த உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இலங்கை கடற்படைக்கு சொந்தமான 2 நடமாடும் சமையலறைகள் மீத்தோட்டமுள்ள மையத்தில் நிறுவப்பட்டுள்ளன. இலங்கை எதிர்கொண்டுள்ள பேரழிவு தொடர்பில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாப் ஷெரீப் கவலை தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு அவர் நேற்றிரவு இதனை தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையை மீள கட்டியெழுப்புவதில் பாகிஸ்தான் அரசாங்கம் தொடர்ந்தும் ஆதரவு வழங்கும் என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாப் ஷெரீப் ஜனாதிபதிக்கு உறுதியளித்துள்ளார். டித்வா புயலினால் ஏற்பட்ட வெள்ளம், மண் சரிவினால் நாட்டு மக்கள் எதிர்நோக்கிய பேரழிவு தொடர்பில் கடந்த சில நாட்களாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட சர்வதேச தலைவர்கள் பலரும் ஜனாதிபதிக்கு கவலை தெரிவித்திருந்த பின்புலத்திலேயே பாகிஸ்தான் பிரதமரும் கவலை தெரிவித்திருக்கின்றார். நாட்டை மீள கட்டியெழுப்பும் நடவடிக்கைகளில் தொடர்ந்தும் தமது ஆதரவை வழங்குவதாகவும் சர்வதேச தலைவர்கள் பலரும் ஜனாதிபதிக்கு உறுதியளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்துவோம். நாட்டில் ஏற்பட்டுள்ள மழையுடனான வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களுக்காக இன்றைய பாராளுமன்ற சபை அமர்வில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலக்கு சமர்ப்பித்த யோசனைக்கு அமையவே ஆளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த ஒரு நிமிட மௌன அஞ்சலியில் கலந்து கொண்டிருந்தனர்.
ඒ අයට ගෞරව කිරීමක් හැටියට අපි මේ උත්තරීතර සභාවේ.
டித்வா புயலினால் பாதிக்கப்பட்டு நெருக்கடியாகியுள்ள மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் முன்னெடுக்கப்படும் சக்தி சிரச சகன யாத்ரா தொடர்ந்து 5வது நாளாகவும் இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. மக்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்கள் தரைவழி, கடல்வழி, வான் மார்க்கத்தினூடாகவும் மக்களுக்கு தொடர்ந்தும் விநியோகிக்கப்படுகின்றன. இது தொடர்பான தகவல்களை தற்போது பார்ப்போம்.
சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்காக பொதுமக்களினால் வழங்கப்படும் பொருட்களை பெற்றுக் கொள்ளுதல், பொருட்களை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பொதுமக்களினால் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு 24 மணித்தியாலங்களுக்குள்ளேயே பல்வேறு தரப்பினரின் பேராதரவுடன் நிவாரணப் பொருட்களை பாதிக்கப்பட்டுள்ள மக்களிடம் பகிர்ந்தளிக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் நிவாரணப் பொருட்கள் அடங்கிய லாரிகள் கரவனெல்ல, புலாத் குஹோபிட்டிய, யட்டியாந்தோட்ட, வலிமட, ஊவா பரணகம பகுதிகளுக்கு இன்று காலை அனுப்பப்பட்டன. கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள சக்தி சிரச தலைமையகத்தில் சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்கள் கண்டி உடுதும்புர பகுதிக்கு இன்று காலை அனுப்பப்பட்டன. சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் கீழ் தெப்பானம ஒளிபரப்பு மத்திய நிலையத்தில் சேகரிக்கப்பட்ட அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் நுவரெலியாவின் கொத்மல பகுதிக்கும் சிலாபத்தில் உள்ள காக்காப்பள்ளிய பகுதிக்கும் இன்று அனுப்பப்பட்டன. நீர்கொழும்பு பிரதேச செயலக பிரிவின் கொச்சிக்கட பகுதியில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் நேற்று பகிர்ந்தளிக்கப்பட்டன.
அங்குராங்கத்த, ஹேவாஹெட்ட, அங்குராங்கத்த தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கும் கொஸ்வத்த, ரத்வத்த பகுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் நேற்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. 370க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் விநியோகிக்கப்பட்டன. தோட்ட அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான தோட்டங்களில் வசிக்கும் சுமார் 2000 குடும்பங்களுக்கும் நிவாரணப் பொதிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. சக்தி சிரச நிவாரணப் பொருட்கள் ருவான்வெல்ல, யட்டியாந்தோட்ட, புலத்கொஹுபிட்டிய பகுதிகளில் இடம்பெயர்ந்துள்ள குடும்பங்களுக்கும் நேற்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. இதன்போது 700க்கும் அதிகமான குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொதிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவ பகுதியில் வெள்ளத்தினால் இடம்பெயர்ந்துள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் ஊடாக பகிர்ந்தளிக்கப்பட்டன. மற்றும் ஒரு நிவாரணப் பொருள் சேகரிப்பு நிலையம் காலி காந்துவத்த பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அனர்த்தம் இடம்பெற்று 24 மணித்தியாலங்களுக்குள் பாதிக்கப்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் உள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை சக்தி சிரச நிவாரண யாத்திரையினூடாக பகிர்ந்தளிக்க முடிந்துள்ளது. ரத்மலான விமானப்படை தளத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட மற்றொரு தொகுதி அத்தியாவசிய பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேற்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. கட்டுநாயக்கவில் உள்ள இலங்கை விமானப்படை முகாமில் கையளிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்கள் விமானமூடாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. திருகோணமலை வெருகல் பகுதிக்கு சென்றுள்ள எமது மற்றொரு குழுவினர் வெருகல் சித்தி விநாயகர் வித்தியாலயத்தில் தங்கியுள்ளவர்களுக்கான நிவாரணப் பொருட்களை இன்று பகிர்ந்தளித்தனர்.
சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் ஒரு கட்டமாக திருகோணமலை வெருகல் பிரதேச செயலக பிரிவில் இன்றைய தினம் நாம் இங்கே இடைத்தங்கல் முகாமில் தங்கியிருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொடுக்க முன்வந்திருக்கிறோம். அந்த வகையில் கொழும்பில் சேகரிக்கப்பட்ட பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களிடமே கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருப்பதை உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இந்த இடைத்தங்கல் முகாமில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கடந்த காலத்தில் இடம்பெற்ற சீரற்ற வானிலை மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இந்த இடைத்தங்கல் முகாம்களில் கடந்த சில நாட்களாகவே தங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் கொழும்பில் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டு மக்களாக மக்களோடு முன்வந்து கொடுக்கப்பட்ட பொருட்களை தான் நான் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். அந்த வகையில் மக்களின் எதிர்பார்ப்பு, அதாவது கொழும்பில் பல மக்கள் பலரும் பொருளாதார நெருக்கடியிலும் மத்தியிலும் இந்த பொருட்களை தாமாக முன்வந்து நிவாரணமாக கொடுத்திருந்தார்கள். அந்த பொருட்கள் பொதி செய்யப்பட்டு தற்போது கடந்த சில நாட்களாக இந்த இவ்வாறு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கொண்டு சேர்க்கப்படுகின்றன. அந்த வகையில் மக்கள் எம்மை நம்பி கொடுத்த பொருட்களை அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் கரங்களுக்கே கொண்டு வந்திருக்கிறோம். தொடர்ந்தும் இந்த பணியை நாம் இன்றைய தினத்தில் முன்னெடுக்க இருக்கிறோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக வெருகல் பிரதேச செயலகத்திலிருந்து ராஜலிங்கம் கிருஷானோ.
மக்களால் மக்களுக்கு கையளிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்கள் தொடர்ந்தும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக இன்றும் பல்வேறு பகுதிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட இருக்கின்றது. எமது தொடர்ந்து வரும் செய்திகளில் அது தொடர்பான தகவல்களை தொடர்ந்தும் வழங்குவதற்கு நாம் காத்திருக்கின்றோம். நாட்டில் கடும் மழையுடனான வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் 95 வீதிகளில் மாத்திரமே தொடர்ந்தும் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கின்றது. எதிர்வரும் சில நாட்களுக்குள் அந்த வீதிகளில் உள்ள தடைகளும் நீக்கப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் பிமல் கண்டம்பிங்கி தெரிவித்தார். வெள்ளம் மண்சரிவால் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான 256 கடைகள் சேதமடைந்துள்ளன. அதிகார சபையின் பொறியியலாளர் குழு உள்ளிட்ட அதிகாரிகளை ஈடுபடுத்தி வீதிகளில் காணப்படும் தடைகளை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விமல் கண்டம்பி தெரிவித்தார். பிரதான நகரங்கள் அனைத்திலும் வீதி தடைகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதனிடையே கடுகண்ணாம பகுதியில் தடைப்பட்டிருந்த கொழும்பு கண்டி பிரதான வீதியை இன்றைய தினத்துக்குள் மீள திறக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கின்றது. நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் 20 பிரதான பாலங்கள் உடைப்பெடுத்துள்ளதாகவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்தது. இதேவேளை பிரதான மார்க்கத்தின் ரயில் போக்குவரத்து தொடர்ந்தும் அம்பேபுச வரை மாத்திரம் முன்னெடுக்கப்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்தது. புத்தளம் மார்க்கத்தின் ரயில் போக்குவரத்து கொச்சிக்கடை வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் அசங்க சமரசிங்க தெரிவித்தார். அனர்த்த நிலைமைகளினால் பாதிக்கப்பட்ட ரயில் மார்க்கங்களை சீரமைக்கும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மார்க்கத்தின் சில பகுதிகள் அள்ளுண்டு சென்றுள்ளதோடு மண் சரிவுகளும் ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்தது. சில இடங்களில் பாரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் சுட்டிக்காட்டியது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.